Praise the Lord. Hallelujah. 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 Praise the Lord. Hallelujah. What do we say? Isi. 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 God bless God bless God bless you. We you, God bless you. God bless you. கண்டத்தி தான் சதங்களில் தியானம் போயப்போ அப்போ தியானத்தில் மாதிரி பூஜைக்கு வர தொடங்கி நீங்கள் ஒருபாலும் மாசங்களும் வருஷங்களும் இப்பேர் கட்டி முடியும் பிரத்யேகம் என்று சந்தான சௌபாகங்கள் ஒருபாடு பிரார்த்திக்கிற ஏது பேருக்கு இப்ப வந்தாலே நீங்கள் ஆ

बचे रहते आजकल के पता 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 आजकल के जेंट्स बने जेंट्स बने जेंट्स बने सारे फले ना आते हैं हम लोगों के बचे ये वाला बंदा आजकल इंजन इग्नेस सब ज़ारी कर दे ये वाला फ्रिलेट का बंदा आते हैं वहाँ पे तब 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 आने को देखना चाह इंजन जब आ रहे हैं हम लोगों के बारे मे�

Yeah. Mm hmm எனக்கு <laughs>

இவன் என்ன கல் போய் போய் கல்வி போய் அதுவும் அஞ்சாமத்து ஒருபாடு தரங்கலிட்டு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு தரங்கலிட்டு அற்பத்தான் இவன் அது அதே போல ஏழு பாத்தப்பட்ட மன்னரவர் ஒருவரோடவே அப்படியே அப்படியே அமங்கற அதாவது ஆரதனபைல அந்த ஆரதன சின்னல அந்த செட்டிங்க வந்து பனி ஃளோரிங் அந்த வெட்வர்க்கிட்ட ஆனா विश्वபத்தோடு அண்ண முதல்ல இன்னவரை எடுகிறது கிஞ்சி அப்ப வந்து ஓடி ஓடின அப்பரவே சரியா அதான் அதுல தஸ்து ஒரு பாரமெட்டர் அதே பிராட்மேட் டே போலா வியர் சொல்றேன் போ கிரத்ராஜன் கிரத்ராஜன் அந்த ரிசல்ட் போட டாக்டர் வேற ஒன்னு வரலை அப்போங்க வந்து பாரு நீ பாம்பு அது அந்த பனைய திரடா அது கிரத்ராஜன் அது அபோயிண்ட் டெஸ்ட் எடுத்து வந்தாயே வந்துட்டீங்கல்ல அது ரிசல்ட் அந்த ரிசல்ட் தரவட்ட அந்த அந்த லீஃப் அடிக்குருக்கு டெப்போன ஒரு பார்ட் கரெக்ட் அது கிட்டி அதே நம்ம பர்த்துகு அதுல வந்து கிட்டி பிடிச்சு பிராதிக்கணும் கிட்டி பிடிச்சு பிராதிக்கணும் கிட்டி பிடி അങ്ങനെ പ്രാർത്ഥിച്ചു പ്രമോദൻ മകൻ ഒരു അത് അച്ഛൻ കേട്ട് അറിയാം ശരിക്കാം തന്നറിയാം ബുദ്ധിമുട്ട് അച്ഛൻ പ്രസഹിക്കാൻ പറ്റാം പക്ഷേ

이 부분은 귀여운데, 이 부분은 귀여운데, 이부분그 귀여운데, 이 부분은 귀여운데, 이 부분은 귀여운데, 이 부분은 귀여운데, 이 부분은 귀여데이 부분은 귀여운데, 이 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 부분은 귀여운데, 이부분이 부분은 귀여이부이 부분은 이분은 귀여운데, 이 부분은 귀이 부분은 분은 귀여운데, 이 부분은 귀여운데, 이부분이부분이 부분은 귀여운이 부분은, 이부이부

அதே போல ஒருபாடு மக்கள் சந்தான சௌபாகியம் இல்லாத ஒரு அமைச்சரான அவனுக்கும் என்னோட குட் நியூஸ் கொடுக்குது அவங்க முப்பத்தி நாலாவது முப்பத்தி நாலாவது அஞ்சாவது தேவாலயத்துல சந்தான சௌபாகியமே கிட்ட அங்க அருதெனிரே இன்னே இந்த மத்தவத்தை நம்மேதிக்க தெய்வம் இந்த பிரமோத கீர்த்தி நினைங்கி தਿਰபபல எனக்கு சிறப்பு களியனம் பாய்க சிறப்பு ஜுவியாயிச்ச சிறப்பு ஆசம வாரினை நான் பெறுகிறேன் நம்மேக்கிற இந்த பப்பக்குமேனே சர்வர்வினி காரியங்களி பத்தவமே இங்க உருபவவ மக்களிக்குறி பத்தனக்குமேனே கருணை பராதிங்க நம்மே ஒரு ரம்பமண்ட மகத்துவமவினிக்குறி கருணை பராதிங்க ஒரு ரம்பமண்ட அம்ம உண்டு கருத்தில் கேட்டு ஆஹ் அவனுக்கும் தெய்வம் திருமணம் அதிர்சியம் அதே நீங்களுக்கு சம்பவ கிட்ட சம்பவ கிட்ட இறங்கி வரட்டே திரும்ப இறங்கி வரட்ட ஒழுங்கி வரட்டே என்று ವಿಸುವಸಿ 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 ಇವರು ವಿಸುವಸಿಜಿ ಇವರು ವಿಸುವಸಿಜಿ ಅದೇ ಪರ ನಮ್ಮ ಎಲ್ಲರೂ ವಿಸುವಸಿಕ ದೇವರು ನಿರಂಗಿ ಬರುತ್ತೆ ನಿಮಗೆ ಅನುಭವ ಬರುತ್ತೆ ದೇವರು ನಿಮಗೆ ಎಲ್ಲರೂ ಸಮಾಧಾನವಾಗಿರಲಿ ಗಾಡ್ ಬ್ಲೆಸ್ ಯು ಗಾಡ್ ಬ್ಲೆಸ್ ಯು ಗಾಡ್ ಬ್ಲೆಸ್ ಯು ಆಲ್ ಮೈ ಪೀಪಲ್ ದೇವರು ನಿಮಗೆ ಎಲ್ಲರೂ ಸಮಾಧಾನವಾಗಿರಲಿ ಪಿತಾಮಹ 27ನೇ ವಚನ ತಮ್ಮ ನಮ್ಮ ದೇವರು ಆಮೆನ್ ಗಾಡ್ ಬ್ಲೆಸ್ ಯು ಆಲ್ ಮೈ ಪೀಪಲ್